Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு ஒரு ராகி மாவில் அல்வா தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ராகி அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிடலாம். இந்த மாதிரி வடிகட்டிட்டு இந்த திப்பியெல்லாம் எடுத்துருங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு முந்திரியை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க ராகி மாவை சேர்த்துக்கலாம். ராகி மாவை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவு நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட ஒரு அரை கப்பு கமலா பழம் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த பழம் வேணும்னாலும் அந்த ஜூஸ் சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ளேவருக்காக இந்த ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஜூஸை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்தவுடனே நான் ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பு சர்க்கரையும் சேர்த்துடுறேன். சர்க்கரை சேர்த்த உடனே மாவு இலக்கம் கொடுக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நான் இந்த விஸ்கை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். சர்க்கரை சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன்.
நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ மொத்தமாக இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த ராகி halwa செய்கிறதுக்கு மூணு ஸ்பூன் போல் நெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய்யை சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ மூணாவது ஸ்பூன் நெய்யும் சேர்த்துடுறேன். இந்த halwa செய்கிறதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் தான் தேவைப்படும். நெய் தடவின பிளேட்டில் வறுத்த முந்திரியை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அல்வாவை இதில் சேர்த்துடலாம். ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். இந்த halwa ஆறுனதும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நான் இந்த அல்வாவை பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த halwa எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டியான ராகி halwa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Samayal Kani சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க.